வணக்கம். தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இன்னைக்கு யாரெல்லாம் சாய்பாபா சாய்பாபா சாய்பாபான்னு அழைக்கிறாங்களோ அவர்கள்ட்ட சாய்பாபா வந்துடுவார், சூட்சமமாக வந்துடுவார். சாய்பாபானுடைய அருள் நமக்கு தேவை அப்படின்னு நாம் நினச்சிட்டா போதும், சாய்பாபான்னு ஒரு தடவை கூப்பிட்டுட்டா போதும், நமக்கு வந்து நன்மைகளை தரக்கூடியவர் அப்படின்னு நாம் முழு மனசோட நம்பி அவரை கூப்பிடணும். அப்படி கூப்பிட்டுட்டா நம்மளை தேடி, நம்ம வீட்டையே தேடி, நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்துடுவார் சாய்பாபா. சரி, முதல்ல பகவான் சாய்பாபாவை சாய்பாபா அப்படின்னு யார் அழைச்சது? அந்த ஆனந்த அதிசய சுவாரஸ்யம் எப்போ நடந்தது? 1854வது வருஷம் கண்டோபா கோயிலில் பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருந்தது தீமிதி திருவிழா. ஊரே கூடியிருந்த ஒப்பற்ற திருவிழா அது. எல்லாரும் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துறதுக்காக கனிந்த மனதோட கருணையாக பக்தியாக வந்திருந்தாங்க. விழாவில் கூட்டத்தில் ஒரு பெண்ணுக்கு அருள் வந்துருச்சு. தன்னை மறந்து, தன் நிலை மறந்து அவ ஆடுறான். அப்போ கூட்டத்தில் நின்னவங்கள, கூட்டத்தோடு கூட்டமாக நின்னவங்கள இருந்த அந்த இளைஞனை பார்த்தா இன்னும் ஆட்டம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க ஊரையும் குலத்தையும் காக்க வந்தவனே, தெய்வீகத்துக்கு சொந்தக்காரனே, இங்கேயே இரு, எங்களை எல்லாம் காப்பாத்து, எங்கேயும் போயிடாத அப்படின்னு அருள் வந்த அந்த பெண் அந்த இளைஞனை பார்த்து ஆவேசமாகவும் அழுது கொண்டும் சிரித்து கொண்டுமாக சொன்னான். அருள் வந்து ஆடிய பெண் சுட்டி காட்டிய திசைய எல்லாரும் பார்த்தாங்க. அந்த இளைஞனை நோக்கி அப்படியே சூழ்ந்துக்கிட்டாங்க. இங்கேயே இருங்க தம்பி, இங்கேயே இருங்க தம்பி, இங்கேயே இருங்க தம்பி அப்படின்னு அந்த இளைஞன் கிட்ட வேண்டினாங்க. ஆனால் அந்த இளைஞன் அன்றைய தினமே அங்கிருந்து நகர்ந்து போயிட்டான். திருவிழாவில் காணாம போனவ மாதிரி மொத்த ஊரும் அந்த இளைஞனை தேடிச்சு, தொலைத்ததை உணர்ந்து தவிச்சு கதறிச்சு. என்ன பாவம் பண்ணினோமோ, இப்படி விட்டுட்டோமே அப்படின்னு மக்கள் பதறினாங்க. இந்த ஊரே பாவப்பட்ட ஊர் போல இருக்கியா, என்னத்தை சொல்றது போங்க அப்படின்னு அழுத்துக்கிட்டாங்க. கண்டோபா தெய்வ சந்நிதியில கண்டோபா தெய்வமே அடையாளம் காட்டியும் கூட நாமதாயா கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு புலம்புனாங்க. எல்லாருக்கும் ஆறுதல் சொன்னார் பகத் மகள் சாபதி. இவர் அந்த கோயிலுடைய அர்ச்சகர். ஆனால் உள்ளுக்குள்ளார ரொம்பவே நொந்து போயிருந்தார். ஆழ்ந்த பக்தியும் நேர்மையும் கொண்டிருந்த அவர் கண்டோபா தெய்வத்தை பார்த்தார், மனமுருக பிரார்த்தித்தார்.
விழாவிலிருந்து நகர்ந்து போன இளைஞன் பக்கத்து ஊரில் ஒரு வீட்டில் தங்கியிருந்தான். அந்த வீட்டில் யாருக்கோ திருமணம் ஏற்பாடெல்லாம் தடபுடலாம் நடந்துட்டு இருக்கு. அக்கம் பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் தெரிஞ்சவர்களும் உறவுக்காரர்களுமா வந்துட்டு இருந்தாங்க. அது மாப்பிள்ளையோட வீடு. பெண் வீட்டை சேர்ந்தவர்களும் ஒவ்வொருவராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. விடிஞ்சா கல்யாணம். பெண் வீட்டாருக்கு அங்க பயங்கர வரவேற்பு. நண்பர்கள் சூழ்ந்திருக்காங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. அந்த பொண்ணோட சொந்த ஊர் ஷீரடி. ஆகவே திருமணத்துக்கு ஷீரடியிலிருந்தும் எண்ணற்ற மக்கள் வந்திருந்தாங்க. முக்கியமா கண்டோபா கோயிலோட குருக்கள் பகத் மகள் சாபதியும் வந்திருந்தார். மனசு முழுக்க அந்த இளைஞன் தான் வியாபிச்சிருந்தான். அப்போதான் அந்த சம்பவம் நடந்தது. அந்த இளைஞனை அங்க பகத் மகள் சாபதி பார்த்துட்டார். கண்ணிலிருந்து கரகர கரகரன்னு கண்ணீர் பெருக்கெடுக்குது. முகம் முழுக்க சிரிப்பு பரவுது. உதடுகள் கண்டோபா தெய்வத்தோட பேரை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கு. உற்சாகத்தில் ஓடி வந்தார். அந்த இளைஞனை அப்படியே கட்டிக்கிட்டார். சாயி சாயி சாயின்னு சொல்லிக்கிட்டே ஆறத்தழுவினார். விலகி வந்து 2 அடி பின்னாடி போய் அப்படியே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணார். சாயி சாயி சாய்பாபா என்று அரற்றியபடியே இருந்தார். பரவசம் பொங்க திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தார். அங்க இருந்த ஷீரடிக்காரங்க ஓடி வந்தாங்க, மெய்சிலிர்த்து போனாங்க. அனைவரும் தடால்னு அந்த சிறுவனை பார்த்து விழுந்து வணங்கினாங்க. சாய்பாபா சாய்பாபா அப்படின்னு கைகூப்பி சொன்னாங்க. பகவான் சாய்பாபாவை, அந்த மகோன்னதமான குருவை, இறையருள் பெற்ற சித்த புருஷனை, அந்த இளைஞனை எல்லாரும் போற்றினார்கள், கொண்டாடினார்கள், வணங்கினார்கள். இன்னைக்கு உலகமே கொண்டாடி வணங்கிட்டு இருக்கிற பகவான் சாய்பாபாவை அருளாடிய அந்த பெண் அடையாளம் கொண்டு சொன்னா. கண்டோபா கோயிலோட குருக்கள் பகத் மகள் சாவதி பார்த்துட்டு ஊருக்கே சொன்னார். சொன்னது மட்டுமா, சாய்பாபா அப்படின்னு ஒரு பேரும் வச்சார். அந்த பெண்மணி செய்த புண்ணியம் இது. கோயிலோட அர்ச்சகருடைய இறைபக்திக்கு அந்த இறைவனே வழங்கிய கொடை இது. பாபாவுடைய அருள் அந்த ஊருக்குள்ள பரவுச்சு. ஷீரடியோட செடி கொடிகளுக்கும் அவரோட அருள் போய் சேர்ந்துச்சு. வேர் வரை பரவி வளர்ந்துச்சு. இது ஷீரடி தாண்டியும் மெல்ல மெல்ல பரவுச்சு. இன்னைக்கு தேசம் முழுக்க பரவிட்டு இருக்கு. இன்னைக்கும் யாரெல்லாம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு கூப்பிடுறாங்களோ அவங்கள்ட்ட வந்துருவார் சாய்பாபா. சாய் பகவானுடைய அருள் உங்களுக்கு தேவைன்னு நீங்க விரும்பினா, நீங்க கூப்பிட்டா சாய்பாபா வருவார் அப்படின்னு நீங்க முழுசா நம்பினால் சாய்பாபா தான் நமக்கு நன்மைகள் அருளுவார்ன்றதுல உறுதியா இருங்க. அவரை கூப்பிடுங்க. உங்களை தேடி உங்க வீட்டுக்கே, நீங்க இருக்கிற இடத்துக்கே வருவார். எங்க கூப்பிடுங்க. சாய்பாபா சாய்பாபா சாய்பாபா.